ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டி நாட்டு திருப்பதியில் நூற்றி எட்டில் ஒன்றான திருக்கோட்டியூர் அறுபத்தி மூன்றாவது திவ்யதேசம் திருக்கோட்டியூர். அங்கே அருள்பாலிக்கும்படியான எம்பெருமான் உரக மெல்லனையான் திருநாமம், தாயார் திருநாமம் திருமாமகள் நாச்சியார் திருநாமம். பெரியாழ்வார் பதினோரு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ள நாவகாரியம் என்னும் பாசுரம். நேற்று வரை நான்கு பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று ஐந்தாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். ஆமையில் முதுகத்திலை கூறி கொண்டு தூ மலர் சாடி போய் தீமை செய்தில வாழைகள் வேலை யாடு நீர் திரு கோட்டியோர். நேமி சேதடம் கையினானை நினைப்பில் ஆவலி நெஞ்சுடை பூமி பாரங்கள் உண்ணும் சோத்தினை வாங்கி புல்லை தேனிமினே. பூமி பாரங்கள் உண்ணும் சோத்தினை வாங்கி புல்லை தேனிமினே. திருக்கோட்டியூர் என்ற திவ்ய தேசத்தில் மாதம் மும்மாறி பெய்து நீர்நிலைகள்லாம் ஆறு குளம் குட்டை ஏரின்னு சொல்லும்படியான நீர்நிலைகள்லாம் நிறைந்து வழிந்தோடும்படியான திருக்கோட்டியூர். அந்த திருக்கோட்டியூர் திவ்ய தேசத்தில் அந்த குளம் நீர்நிலைகள் தடாகத்தில் ஆமையில் முதுகத்திலை அந்த அந்த தடாகத்தில் அந்த குளத்தில் தாமரை நிறைய பூத்து இருக்குது. அந்த தாமரை இருக்கும்படியான தடாகத்தில் ஆமை பூந்து விளையாடுது. அந்த ஆமை முதுகு மேலே வாழை மீன் ஏறி அமர்ந்திருக்குதாம். ஆமையில் முதுகத்திலை குதி கொண்டு தூமலர் சாடி போய். தூணா பெரிய, மானா பெரிய, தூமலர்னா மலர்களில் பெரிய மலர் எதுனா தாமரை. அந்த தாமரை தடாகத்தில் இந்த ஆமை பூந்து பூந்து விளையாடக்கூடிய ஊடு ஊரு திருக்கோட்டியூர்னு தெரிவிக்கிறார். ஆமையில் முதுகத்திலை குதி கொண்டு தூமலர் சாடி போய் தீமை செய்தில வாழைகள் விளையாடும் நீர் திருக்கோட்டியோர். அந்த வாழை மீனில் வாழை முள் இருக்குமா. அந்த வாழை மீன் வந்து அந்த ஆமையின் முதுகு மேலே ஏறிக்கின்னு தாமரை பூவுக்கு இடையில இடையில பூந்து பூந்து அப்படி விளையாடுதான் அந்த குளத்துல தடாகத்தில். ஆமையில் முதுகத்திலை குதி கொண்டு தூமலர் சாடி போய் தீமை செய்தில வாழைகள் விளையாடும் நீர் திரு கோட்டியோர். திருக்கோட்டியூரில் நெல் வயலாக இருக்குது, தாமரை வயலாக இருக்குது, மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரை செண்பகம் செந்தாமரை மஞ்சள் இஞ்சி மா பலா பாக்கு தென்னை கரும்புன்னு சொல்லும்படியான மலர்கள்லாம் பூத்து குலுங்கும்படியான தாமரை வயலாக இருக்கும்படியான நீர்நிலைகள்லாம் தாமரை வயல் நிறைஞ்சிருக்குது. அந்த தாமரைக்கு இடையில வா ஆமை முது மேலே வாழை மீன் ஏறிக்கின்னு பூந்து பூந்து விளையாடக்கூடிய ஊர், அற்புதமான ஒரு திருக்கோட்டியூர்னு தெரிவிக்கிறார். ஆமையில் முதுகத்திலை குடி கொண்டு தூமலர் சாடி போய் தீமை செய்தில வாழையில் விளையாடு நீர் திருக்கோட்டியோ. நேமி சேதடம் கையினானை. நேமினா சக்கரம், ஆழினா சக்கரம், திகிரினா சக்கரம், அடல்னா சக்கரம், சக்கரம்னாலும் சக்கரம். எம்பெருமான் கையில் வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கும் வச்சிருக்குன்னு உரகமேலனையான் கிடந்த கோலத்தில் அருள் பாலிக்கும்படியான எம்பெருமானை தெரிவிக்கிறார். நேமி சேதடம் கையினானை நினப்பிலாவழி நெஞ்சுளை. இந்த நெஞ்சு இருக்கிற நெஞ்சினால் நினைந்து வாயினால் மொழிந்தும் நீதி அல்லாதன செய்தும் திருமங்கையாளர் தெரிவிக்கிறாரு. அதுபோல் வாய் விட்டு சொல்லாட்டா கூட நெஞ்சிலாவது நினைக்கணுமா இறைவன் நாமங்களை. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விட்டுவே மதுசூதனா திருவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா இருடிகேசா பத்மநாபா தாமோதரா. நாம நினைக்காட்டா கூட நம்ம பிள்ளைக்காவது பேர குழந்தைங்களுக்காவது கேசவா நாராயணா நான் மதுசூதனா வெங்கட்ரமணா திருமாலு கார்வண்ணா கடல் வண்ணா பச்சை வண்ணா மரகத வண்ணா ஆழி வண்ணா அப்படி பல இறைவன் நாமங்களை சொல்லி அழிச்சாலும் அந்த புண்ணியம் கிடைக்கும், பாவங்கள் ஒழியும். நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாயின் ஆண்டாள் சொன்னாங்க. பெரியாழ்வார் சொல்லெல்லாம் போதேவன் நாமமெல்லாம் சொன்னார், என்னெல்லாம் போதேவன் நாமமெல்லாம் சொன்னார். அது மாதிரி எப்பொழுதும் இறைவன் நாமங்களை சொல்லணும்னு சொன்னார். அப்படி சொல்லாத வாழக்கூடிய திருக்கோட்டியூர் மக்களை திட்டுறார். பூமி பாரங்கள் உண்ணும் சோற்றினை வாங்கி புள்ளை தினிமினே நேமி சேதளம் கையினானை நினைப்பிலாவளி நெஞ்சுளை. நினைக்காத நெஞ்சு இருக்குதே அந்த நெஞ்சு பூமி பாரங்கள் உண்ணும் சோற்றினை வாங்கி புள்ளை தினிமீனே. நமக்கெல்லாம் நெல் அரிசி சோறு, இந்த ஆடு மாடு ஓர் அறிவு இரு அறிவு ரெண்டு அறிவு மூன்று அறிவு ஐந்து அறிவு ஆறு அறிவு மனிதனுக்கு ஐந்து அறிவு உள்ள ஜீவன்லாம் அதுங்களுக்கு சோறு எதுனா பில்லு. பூமிக்கு பாரமாக இருக்குது. இறைவன் நாமங்களை சொல்லாத்தலாம் பூமி பாரங்கள்.
ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை இந்த வையம் சுமப்பது வம்புன்னு சொன்னாங்க ஆண்டாள். அது மாதிரி இந்த இறைவன் நாமங்களை நேமி செய்தடம் கையினான நினைப்பிலாவளி நெஞ்சுடை பூமிக்கு பாரமாக ஆடு மாடுங்கள்லாம் புல்லை சாப்பிடுதுங்க, அது சோறு உணவாக சாப்பிடுதுங்க. நீ இறைவன் நாமங்களை ஆறு அறிவு இருந்தும் பகுத்தறிவு இருந்தும் இறைவன் நாமங்களை சொல்லாத வாழறியே அந்த மாடு சாப்பிடக்கூடிய புல்லை வாங்கி நீங்கள் தின்னுங்கன்னு சொல்கிறார். நேமி சேதடம் கையினானை நினைப்பிலாவளி நெஞ்சுடை பூமி பாரங்கள் சொல் இறைவன் நாமங்கள் சொல்லாதெல்லாம் பூமிக்கு பாரமாக இருக்குது. பூமி பாரங்கள் உண்ணும் சோற்றினை வாங்கி புல்லை தினிமீனே ஏ ஐயா. இந்த மனிதன் இந்த உலகத்தில் மண்ணுலகத்தில் இறைவன் மனிதனை ஒரு பிறவியை கொடுத்து, வாய் பேசக்கூடிய வாயை கொடுத்து, பார்க்கக்கூடிய கண்ணை கொடுத்து, கேட்கக்கூடிய காதை கொடுத்து, நடக்கக்கூடிய காலை கொடுத்து, வணங்கக்கூடிய கையை கொடுத்து, இதெல்லாம் இறைவன் நாமங்களை வணங்குறதுக்கும் இறைவன் நாமங்களை சொல்கிறதுக்கு வாயையும் இறைவன் நாமங்களை கேட்கறதுக்கு காதும் இறைவனை பார்க்கறதுக்கும் கண்ணும் கொடுத்து வச்சுக்கிறார்கள். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வருமோன்னு சொன்னாங்க. அது மாதிரி இந்த பிறவியில் கிளர்வழி இளமை கெடுவதன் முன்னம் வளர்வழி மாயோன் மருவியை கோயில் சொன்னார். இந்த இளமை இருக்கும்போதே இறைவன் நாமங்களை சொல்லி, வாய் பேசும்போதே இறைவன் நாமங்களை சொல்லி, நல்லா காது கேட்கும்போதே இறைவன் நாமங்களை கேட்டு, நல்லா பார்வை தெரியும் போதே இறைவன் நாமங்களை பார்த்து அனுபவித்து இறைவன் நாமங்களை சொல்லி வாழணும்னு சொல்லி இந்த பாசுரத்தை இதோடு நிறைவு செய்கிறேன். பாது பாசுரத்தில் குற்றங்குறை எது இருந்தாலும் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி. நாளைக்கு ஆறாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.